நான்காம் அதிபதி நான்காம் இடத்துலையே இருந்தால் அப்போ என்ன பண்ண முடியும்? நான்காம் அதிபதி நாலாம் இடத்துலையே இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு தானே. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஊர்கள்லேயே நல்ல செல்வாக்காக இருப்பாங்க. செல்வாக்காக இருப்பாங்கன்னா வெறும் நிலபலத்தோட சொத்து பத்துக்களோடு இருப்பாங்கன்னு மட்டும் எதிர்பார்க்க முடியாது. சாதாரண நிலையில் இருந்தால் கூட அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இருக்காது. அங்கே இருக்கிற குடும்பங்களில் ஏதோ ஒரு வகையில் இந்த குடும்பம் செல்வாக்கு பெற்ற குடும்பமாக இருக்கும். அவங்க வந்து அந்த செல்வாக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் நீர்நிலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிணறு, போர்வெல், பம்பு செட்டு, கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் பண்ணுவாங்க. நகரங்களில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதவிதமான வாகனங்களை வாங்கி வச்சிட்டு இருப்பாங்க. அம்மாவை குடும்பமான வரைக்கும் கீழே விடாமல் சில பேர் வச்சுப்பாங்கல்ல, நல்ல மாதிரி பார்த்துப்பாங்கல்ல. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தாயோட அதிகாரம் தான் கொடி கட்டி பறக்கும். அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அம்மா பேச்சை யாரும் மீற மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல அம்மாவோ சொத்து உள்ள அம்மாவோ இருக்கிறதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் கல்வியும் நல்ல கல்வி கிடைப்பதற்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு.